Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வேடிக்கை பார்ப்பவர்களுக்கு என்ன தெரியும், பட்டவர்களுக்குத்தான் புரியும் வாழ்க்கையில் அவரவர்கள் வலியும் வேதனையும். நீ பேசும் வார்த்தையின் அர்த்தம் எல்லோருக்கும் புரியும். உன் மௌனத்தின் அர்த்தம் உன் மீது அன்பு கொண்டவர்களுக்கும் உன்னை புரிந்து வைத்திருப்பவர்களுக்கும் தான் புரியும். என்னதான் உங்களுக்குள் சண்டை என கேட்காதவர்கள் பாக்கியில்லை. சமாதானப்படுத்தும் அளவு இன்னும் அன்பு இருக்கிறதா என்று பார்க்கத்தான் தினம் தினம் சண்டையிட்டு கொண்டோம். அப்புறம் ஒரு நாள் அந்த அன்பு தீர்ந்து விட்டது, சண்டையும் நின்று விட்டது. ஒவ்வொரு இரவுகளிலும் கண் விழிக்கும் போது என் நினைவில் வருவது உன் முகம்தான். எனக்காக ஒரு குறுஞ்செய்தியை நீ அனுப்பியிருக்க மாட்டாய் என தெரிந்தும் அனுப்பியிருக்க மாட்டாயா என்ற ஏக்கத்தில் ஆயிரம் முறை தொலைபேசியை பார்க்கிறது என் கண்கள். எந்த ஒரு உறவையும் அழகை பார்த்து பழகாதீங்க, மனசை பார்த்து பழகுங்க. ஏன்னா வயசு ஆக ஆக அழகு மங்கிடும், ஆனால் மனசு உலகமே அழிஞ்சாலும் மாறாது. மனசு சரியில்லை நான் அப்புறம் பேசுகிறேன் இப்படி உள்ள உறவுகளை விட மனசு சரியில்லை அதான் உன்கிட்ட பேசுகிறேன் என்று சொல்லும் உறவு கிடைப்பது வரம். மனதை கல்லாக்கி கொண்டு தான் சிலதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் போல. என்ன செய்வது, இலகுவாக இருப்பதால் தான் இன்றளவும் இரக்கமின்றி நோகடிக்கிறதே சில உறவுகளும் நிகழ்வுகளும். எல்லோரின் முதுகிற்கு பின்னால் ஒரு கையானது இருக்கும். அது தட்டி கொடுக்குமா இல்லை தட்டி விடுமா என்பது அந்த கைகளுக்கு மட்டுமே தெரியும். பாவங்களுக்கு எப்படியோ மன்னிப்பு கிடைத்து விடுகிறது, நியாயங்கள் தான் நிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்றன. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோவை ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.